உலகத்துல இந்த காயகல்பம் வந்து கட்டெரும்பானது மாத்திரம் இல்லாத லேகியமாக வந்துட்டு இப்போ லேகியமாக வந்துட்டு காயகல்பம். ஆகவே அதையெல்லாம் இல்லாத இந்த சித்தர்கள் எந்த மனதோட எந்த அறிவோட இதை கண்டுபிடிச்சார்களோ அதே முறையில 50 ஆண்டு காலமாக இந்த சித்தர்கள் நூலை ஆராய எனக்கு வாய்ப்பு கிடைச்சதை ஒட்டியும் சித்த மருத்துவத்துல உங்களுக்கு தெரியாது, நான் ரிஜிஸ்டர்ட் டாக்டர் சித்த மருத்துவம். அதனாலையும் எனக்கு அதுல அவ்வளவு ஆராய்ச்சி அதுல இருந்து வந்து தான் இதை கண்டுபிடிச்சு ஒவ்வொரு மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் எல்லாம் தொகுத்தாச்சு. இப்போ எல்லாம் மொத்த கலைகள் இதுவரையில மனிதன் கண்டுபிடிச்சது 64 கலைகள். அத்தனை கலைகள் கற்றாலும் அதுல காயகற்ப கலையும் ஒண்ணுதான். அது கற்காவிட்டால் இந்த உடல் விழுந்துடும். இந்த உடல் விழுந்து போச்சுன்னா என்ன ஆகும்? அந்த மற்ற கற்ற கலையெல்லாம் மண் புக்கும், அதுவும் மண்ணாய் போடும். ஆகையினால காயகல்ப கலையை கற்றுக்கொள்ளுங்கள்
என்று கூறி என்னுடைய உரையை இதோடு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க.